அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பமும் இல்லை, குழந்தையும் இல்லை. அதாவது முக்கிய இந்த வீடியோவினுடைய தாற்பயம் என்னன்னா, இந்த ஜாதகி வந்து எனக்கு வந்து குழந்தை பிராப்தம் இருக்கா இல்லையா அப்படின்றதுக்காக தான் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. ஜாதகம் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கே காசு இல்லாத தன்மையில் இருந்தாங்க. அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுது, குழந்தை, குடும்பம், பொருளாதாரம் இவை மட்டும் கிடையாது, உங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதகமே வந்து பிராப்தமற்ற ஜாதகமாக காணப்படுது அப்படின்றத வந்து தெளிவாக அவங்களுக்கு எடுத்து சொன்னோம். அதற்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க எந்த சூழ்நிலையில் எந்த மனநிலையில் இருந்தாங்க அப்படின்றத விட நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்த பிறகு அவங்க வந்து மிக தெளிவாக மாறிட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, ஒரு ஜாதகன் அல்லது ஜாதகி, நான் வந்து எப்பொழுதுமே வந்து ஜாதகரை வந்து ஆண் ஜாதகரை வந்து விதையாகவும் பெண் ஜாதகியை வந்து நிலமாகவும் பார்ப்பேன். ஏன்னா இறைவன் வந்து ஆறாற வகுத்து அருளுகின்ற அந்த தன்மை வந்து பெண்ணை வந்து மண்ணாகவும் ஆணை வந்து விதையாகவும் தான் அவர் வந்து ஆறாற வகுத்து படைச்சி பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணுக்கு தான் வந்து அடுத்த வாரிசு கொடுக்கணும், அந்த பெண்ணு தான் வந்து குடும்பத்தை வந்து வழி நடத்திக்கிட்டு போகணும் அப்படின்றது வந்து முக்கியத்துவம். இப்பொழுது வந்து எல்லா ஆண் பெண் வந்து சரிசமம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் எந்த உடன்பாடும் எனக்கு கிடையாது. ஒரு பெண் வந்து ஆணை விட எல்லா விதத்திலையும் அவர்களுடைய தன்மை வந்து மிக உயர்ந்த தன்மை தான் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. ஆண் வந்து ஒரு நிலத்தில் விதை போடுறதோட சரி, அந்த விதையை அந்த மண் பிடிச்சு அது மரமாக செடியாக கொடியாக வளர்ச்சி கொடுக்கறதே அந்த மண்ணுக்கு தான் வந்து முக்கியத்துவம். அதனால தான் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணுக்கு ஏதாவது ஒரு இடையூறுகள் இருந்தாலும் சரி, குழந்தையை பெற்று அந்த குழந்தை வந்து தாயோடு வளரக்கூடிய தன்மை தான் 90 விழுக்காடு இருக்கும். தந்தையோடு வந்து லட்சத்தில் ஒருத்தவங்க கோடியில் ஒருத்தவங்க தான் தந்தை குழந்தையை வளர்த்து ஆளாக்குவாங்க. மீதி இருக்கிற 90-95 விழுக்காடு வந்து தாய்கிட்ட தான் இருக்கும். அதுதான் அது வந்து இறைவனுடைய படைப்பு. அது மாதிரி இப்போ இந்த ஜாதகத்தில் குழந்தை தன்மை இல்லாத போனதுக்கு காரணம் ஏன், இவங்களுக்கு ஏன் குடும்பம் அமையாத போனதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். நிறைய இன்றைய உணவு முறைகளில் வந்து குழந்தைத்தன்மை இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உணவு முறைகளை வந்து குறை சொல்கிறத விட மனிதனுடைய மனமும் உடலும் வந்து அதற்கு ஏற்றாற்போல் இயங்குவதில்லை. காலத்திற்கு சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அந்த உடம்பையும் அந்த மனசையும் இறைவனுடைய படைப்பாற்றல் வந்து படைச்சிருக்காரு. எவ்வளவு நஞ்சு உண்ட உணவு உண்டாலும் அந்த சூழ்நிலை காலத்திற்கு ஏற்றாற்போல், யுகத்துக்கு ஏற்றாற்போல், அந்த உடலுக்கு ஏற்றாற்போல் அந்த கருவினுடைய உற்பத்தி பண்ணுற மாதிரி வந்து இறைவனுடைய படைப்பாற்றல் இருந்தது. அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அதனால் அப்போ வந்து இந்த நிலம், இந்த பெண் ஜாதகிக்கு ஏன் குழந்தை இல்லை, குடும்பம் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்கணம் வந்து பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் விழுது. இவங்களுடைய டேட்டா பர்த்து 16/5/1984 13:05 ஹவர்ஸில் பிறந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் இவங்க. பாருங்கள், லக்கணம் பூரம் 1ஆம் பாதம், சூரியன் வந்து கார்த்திகை 2ஆம் பாதத்தில் இருக்கார், சந்திரன் வந்து அனுஷம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறாரு, செவ்வாய் விசாகம் 2ஆம் பாதம், புதன் அஸ்வினி 3ஆம் பாதம், குரு பூராடம் 2ஆம் பாதம், சுக்கிரன் பரணி 4ஆம் பாதத்தில், சனி சுவாதி 4ஆம் பாதத்தில், ராகு ரோகிணி 1ஆம் பாதத்தில், கேது வந்து அனுஷம் 3ஆம் பாதத்தில், மாந்தி வந்து ஆயில்யம் 3. இப்படி கிரகங்கள் அமர்ந்து இந்த ஜாதகிக்கு வந்து பிறப்பினுடைய ரகசியத்தை எடுத்து பார்க்கும்பொழுது பொதுவாக லக்கணத்தை நம்ம எடுக்கிறோம். லக்கண புள்ளி வந்து இவங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் விழுந்திருக்கு. அந்த சுக்கிரன் புலிப்பாணி ஜாதகர், அந்த புலிப்பாணி நூலில் வந்து புலிப்பாணி முனிவர் வந்து முதல் பாட்டே வந்து பாதகாதிபதியை தான் வந்து எழுதியிருப்பார். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் போயிட்டு லக்கண புள்ளியினுடைய அதிபதி சுக்கிரன் போயிட்டு அங்கே போய் உட்கார்றாரு. அப்போ வந்து லக்கண புள்ளியே அங்கே வந்து பாதகாதிபதி வீட்டில் விழுந்ததுனால, சரி லக்கண புள்ளி பாதகாதிபதி வீட்டில் விழுந்ததுனால அதோட அந்த ஜாதகியினுடைய தன்மை போயிடுச்சா அப்படின்னா, 2, 11க்கு உண்டான அதிபதியான விளங்கக்கூடிய, குடும்பத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய தன்மை உடைய கொண்ட புதனும் வந்து சுக்கிரன் கூட சேர்க்கை பெற்று அதே பாதகாதி வீட்டில் அமர்ந்துட்டார். இதுவே இந்த ஜாதகிக்கு வந்து மைனஸ் பாயிண்ட்டு. அடுத்தது இவங்களுக்கு ஏன் வந்து திருமணமாகி திருமணத்திலிருந்து பிரிவு பெற்று வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்போ அடுத்தது எனக்கு திருமணம் உண்டா, அடுத்தது எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டான்றது தான் என்னுடைய கேள்வி அப்படின்னாங்க அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது. அப்போ இவங்க ஏன் திருமணம் பண்ணிட்டு ஏன் திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, லக்கண புள்ளி சுக்கிரன் பாதகாதி வீட்டில் லக்னாதிபதி சூரியன் ராகுவோட சேர்க்கை பெற்று ராகு நீசம் பெற்று சேர்க்கை பெற்றிருக்காரு. இப்போ சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், அனுதினமும் செய்யக்கூடிய நம்மளுடைய தொழில், நம்மளுடைய செயல்கள் 10ஆம் இடத்தை சொல்லும். அந்த 10ஆம் இடத்துல போயிட்டு சூரியன் என்ன பண்றாரு, நீசம் பெற்ற ராகுவோட சேர்க்கை பெற்று அந்த சூரியன் லக்னாதிபதி அவர் யாரை ஃபர்ஸ்ட் நெருங்குறாருன்னா ராகுவை தான் நெருங்குறார். நீசம் பெற்ற ராகுவை நெருங்குறார். அப்படி ராகுவை நெருங்கும் பொழுது ராகு என்ன காலில் இருக்கிறார் பாருங்க, சந்திரனுடைய காலில் இருக்கிறார். இப்போ ராகு நீசமானதை பற்றி தப்பு கிடையாது, அவர் நின்ற கால அதிபதியாவது நல்ல இடத்துல இருக்கணும்ல. அவர் நின்ற கால அதிபதி ரோகிணி சந்திரன் அவங்க இவங்க நீசத்தில். அப்போ வந்து ஒரு கால் எந்த கிரகம் நிற்குது, அந்த கிரகம் நின்ற கால அதிபதியே மறுபடியும் நீசமோ பகையோ பெறக்கூடாது. அப்படி பெரும் பட்சத்தில் அந்த ஜாதகிக்கோ அந்த ஜாதகருக்கோ பிராப்தத்தை இழந்துடுறாங்க. இதுதான் வந்து முக்கியமாக நாடி ஜோதிடத்தில் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி போகுது. எப்படி நாடி போகுது? சரி, இந்த ஜாதகிக்கு தான் சரியில்லை, இந்த ஜாதகியினுடைய பிராப்தத்தினுடைய கணவன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமே வந்து சுக்கிரன் தான், ஆணாக இருந்தாலும் சரி அது பெண்ணாக இருந்தாலும் சரி. சுக்கிரன் அடுத்தடுத்து கிரகங்களை எப்படி நாடி போகுது பாருங்க. புதன் வந்து அஸ்வினியில் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து பரணியில் இருக்கிறாரு சுக்கிரன். சுக்கிரன் சூரியனை நோக்கி போகிறார். அடுத்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரியனை நோக்கி போறார். பகை கிரகமாக வழங்கக்கூடிய சூரியனை நோக்கி போறார். சூரியனே ஆல்ரெடி வந்து நீசம் பெற்ற ராகுவோடு சேர்க்கை பெற்று அவர் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறாரு. அப்ப சுக்கிரன் கணவன், திருமண பிராப்தம், கொடுப்பனை. அப்ப என்ன ஆகுது, யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலமிழந்த கிரகத்தை, அதாவது 1 2 3 கிரகத்தை தொட்டால் திருமண பிராப்தம் குறைவு. அப்படியே சரி திருமணம் செஞ்சிடுறாங்க, அந்த திருமணமும் நிலைப்பது கிடையாது. சரி, அப்படியே நிலைச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, திருப்தியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் வந்து இந்த 3 பதிலில் தான் வந்து அவங்களுடைய சுக்கிரன் தன் பாதையில் பலமற்ற கிரகத்தை, பகை கிரகத்தை, நீசம் பெற்ற தன்னுடைய பலத்தை இழந்த கிரகத்தை தொடர்ச்சியாக தொடும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அந்த பிராப்தம் வந்து குறைஞ்சி போகுது. அதனால் இவங்களுக்கு வந்து திருமண பிராப்தத்தினுடைய தன்மை குறைவு. சரி, திருமண பிராப்தமே குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, யாரையோ ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணுறாங்க, தன்னுடைய வாரிசு அடுத்த வாரிசு ஒன்று வந்துடுதுன்னா அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் நல்லா வச்சுப்பேனா, எனக்கு குழந்தை பிராப்தம் இருக்கான்னு அவங்க ஓப்பனாகவே கேட்குறாங்க.
யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்க, அவர் வந்து வாழறாரு வாழலை, எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க குழந்தை மீது பற்று வச்சிருக்காங்க பாரு. அப்போ இந்த சிம்ம லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு எப்பொழுதுமே சிம்ம லக்கணம் என்னாலே 12 லக்கணத்திலேயே சிம்ம லக்கணம் வந்து மிக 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 பலம் இல்லாத கிரகம். ஏன்னாக்கா சப்போர்ட் பண்ணாது, எந்த கிரகமும் மேக்சிமம் சப்போர்ட் பண்ணாது. சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி குரு, ஒரு பாவகம் 5னாலும் இன்னொரு பாவகம் 8 ஆகி போகுது. அடுத்து சிம்ம லக்னத்துக்கு 3 10 யாரு? சுக்கிரன். அப்போ ஸ்திர லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி என்ன மாரகாதிபதி ஆகி போயிடுறாரா? 10ஆம் இடம் கர்மஸ்தானம் ஆகி போதா? அதே சிம்ம லக்னத்துக்கு 4 8 4 9 செவ்வாய், தாயும் தந்தையும் வந்து சொல்லக்கூடிய செவ்வாய் பாதகாதிபதி ஆகிடுவாரா? சிம்ம லக்னத்துக்கு புதன் ஒருவரே வந்து சுபர். அந்த புதன் இவங்களுடைய ஜாதகத்தில், இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் அஸ்வினி கால் ஏறி இருப்பார். அந்த அஸ்வினி சனிக்கால், சனி சுவாதிக்கால், சுவாதி வந்து ராகு, ராகு நீசம். ஆக மொத்தத்தில் இந்த பிராப்தம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சிம்ம லக்னத்துக்கு மற்ற 9 கோள்களும் 12 பாவங்களும் சப்போர்ட் பண்ணாது. சூரியன் ஒருவரே வந்து பலமாக இருக்கணும். சிம்ம லக்னத்துக்கு எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, ஜாதகியாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணோம், சிம்ம லக்னத்துக்கு சூரியன் பலம் பெற வேண்டும். அந்த சூரியன் எந்த சாரத்தில் இருக்கிறாரு, எந்த பாவகத்தில் இருக்கிறாரு, எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறாரு அப்படின்றது தான் மிக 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 அவசியமான ஒன்று. இப்போ சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் உடல் காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த ஜாதகிக்கு அனுஷ நட்சத்திரம். அப்போ பாருங்க, சிம்ம லக்னத்துக்கு சனியோட காலில் வந்து சந்திரன் வந்து அமருது. அப்போ வந்து என்ன ஆகும், சிம்ம லக்னத்துக்கு சனியினுடைய காலோ சனியினுடைய பெயர்ச்சியோ பரிவர்த்தனையோ சேர்க்கையோ தொடர்போ சூரியனுக்கு ஏற்பட்டால் அது வந்து மிக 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 பலமில்லாத தன்மையை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், வந்து எனக்கு வந்து சிம்ம லக்கணம் தான், சூரியன் வந்து சனி காலில் இருக்கிறாரு, சனி வந்து சூரியன் காலில் இருக்கிறாரு, அது ஆனால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. மற்ற கிரகங்களையும் பார்க்கணும், அவர்களுடைய லக்கணம் லக்கணாதிபதியும் பார்க்கணும். ஒரு ஜாதகருடைய லக்கணம், சந்திரனுடைய லக்கணம், அவர் வாங்கின அந்த பிராப்தத்தை வந்து பார்த்து தான் படிப்படியாக சொல்லணும். இப்போ இந்த ஜாதகிக்கு குழந்தை பிராப்தம் என்று சொல்லக்கூடிய சூரியன், காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் சூரியன், அவர் தான் குழந்தையை கொடுக்குறாரு. எந்த ஜாதகமாக இருந்தாலும் குழந்தைன்னு எடுத்த உடனே நான் எடுத்த உடனே சூரியனை தான் பார்ப்பேன். சூரியன் பலம் பெற்று, சூரியன் பகை பெற்று, சூரியன் நீசம் பெற்று, சூரியன் நீசமாக இருக்கலாம், சூரியன் வாங்கின சாரம் நீசமாக இருக்கக்கூடாது, சூரியன் நின்ற வீட்டதிபதி நீசமாக இருக்கக்கூடாது. அப்போ காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ராகுவோடு சேர்க்கை பெறுவது ஒன்று அவுட்டு. அடுத்தது காரத்துவம் என்று சொல்லக்கூடிய குழந்தைக்கு குரு, அவர் வந்து இந்த ஜாதகிக்கு எங்கே இருக்கிறார் பாருங்க, அவருடைய வீட்டிலே தான் இருக்கிறார். சுக்கிரனுடைய காலை வாங்கிட்டார். அந்த சுக்கிரன் வந்து பாதகாதிபதி ஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படியெல்லாம் வந்து பலம் இழந்ததுனால தான் அந்த அமைப்பு போட்டிருப்பாங்க. குடும்பமும் இல்லை, குழந்தையும் இல்லை. ஏன் என்ற கேள்விக்கு இந்த பதில். நாடி ஜோதிடத்தில் கிரகங்கள் நின்ற சாரநாதன், அவர்கள் நின்ற சாரநாதன், 3 அமைப்பு பார்க்கணும். நான் யார், எங்கள் அப்பா யார், என் பாட்டன் யார், 1 5 9, இதுதான் ஜோதிடம். ஜோதிடத்தில் வந்து நான் யாருன்னு பார்க்கணும், என்னுடைய தந்தை யாருன்னு பார்க்கணும், என்னுடைய தந்தைக்கு தந்தை. இது பார்த்தாலே போதும், அதுக்கு மேலே போகவும் தேவை. அடுத்தது வரப்போகிற வாரிசு வந்து அவருக்கு புள்ள பிறந்து அவர் வந்து அவரை பார்ப்பார், அவருடைய அப்பாவை பார்ப்பார், அவருடைய தாத்தாவை பார்ப்பார். ஏன்னா நீண்ட நெடிய காலத்துக்கெல்லாம் நம்ம போகவே தேவையில்லை. இதிலே வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிடும் ஒருத்தருடைய ஜாதகத்தில். அப்போ இந்த ஜாதகிக்கு 1 5 9 என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரம் சரியில்லை, லக்னாதிபதியினுடைய சாரம் சரியில்லை, சந்திரன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு நீசம் பெற்று சந்திரன் வந்து சனி சாரத்தில் இருக்குது. அந்த சனி சுவாதி சாரத்தில் சுவாதி வந்து ராகு வந்து நீசம். அப்போ உடலாவது நல்லா இருக்கா? அப்போ இந்த நிலம் என்று சொல்லக்கூடிய இந்த ஜாதகி என்று சொல்லக்கூடிய மண் வந்து சரியில்லை. அதனால் வந்து குடும்பமும் அமைய முடியல, குழந்தையும் அதில் வந்து விருத்தி பண்ண முடியல அப்படின்றது தான் இந்த ஜாதகத்தினுடைய தன்மை. என்னுடைய இறைவன் வள்ளல் பெருமான் சொல்லுவார், முதல்ல மனிதனுடைய பிறப்பே வந்து இறைவனை வந்து திண்ணமாக அடையிறது தான். ஆனால் மனிதர்கள் அனைவரும் அதை உணர்றது கிடையாது. ஆனால் மனிதனுடைய பிறப்பு இறைவனை அடைவது, அது எப்படி அடைவது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ முறைகளில் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் வள்ளல் பெருமான் வந்து அற்புதமாக சொல்லுவார், உங்களுடைய உடலையும் மனதையும் தேகத்தை சுத்தமாக வைத்திருக்கும் பட்சத்தில், இப்போ ஒரு விறகு கட்டை எரியணும்னா அந்த விறகு கட்டையில் இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் வந்து முற்றிலும் இல்லாமல் இருந்ததுன்னா அப்படி தொட்டா எரியும், நெருப்பு பட்ட உடனே எரியும். அதுபோல் இந்த உடல் மனிதனாக எடுத்த அந்த தேக உடல் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சுத்திகரித்து வச்சிருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவனை அடைவதற்கு உண்டான தன்மையை வந்து அது இயற்கையாகவே திரையை விலக்கி இறைவனை தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய தன்மையை வந்து கொடுக்குது அப்படின்றது வந்து இறைவன் அடிக்கடி சொல்லுவார். அதனால தான் வந்து இந்த மாமிசங்களை வந்து உண்பதை அவர் வந்து மிகவும் தடை பண்ணார். அடுத்தது வந்து எல்லாரையும் நேசிக்க சொல்லி சொன்னது காரணம் அதுதான் அவர். ஏன்னாக்கா உடலையும் மனதையும் வந்து சுத்தமாக வச்சிருக்கும் பட்சத்தில் இறைவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆறரை வகுத்து அவர் வந்து தடுத்து ஆட்கொள்வார்ன்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்றாரு. அதனால தான் ஒருமைப்பாடு சொல்கிறதுக்கு காரணமே வந்து எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, போராட்டம் வெளியே செய்யறதை விட முதல்ல தனக்குள்ளேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் பட்சத்தில் தான் சரியாக இருக்கும் பட்சத்தில் தன்னை சுற்றி உள்ளவங்களை சரியாக வச்சுக்க முடியும் அப்படின்றது தான் வள்ளல் பெருமானுடைய கோட்பாடு. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம், சந்திரன் இவை வந்து மிக வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு குடும்பமும் அவர்களுக்கு அடுத்த வாரிசு என்று சொல்லக்கூடிய பிராப்தமும் அதெல்லாம் வந்து மிக மிக எளிமையாக கிடைக்கும். இந்த ஜாதகம் மட்டும் கிடையாது, எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனையும் குழந்தைக்கு காரகனாக விளங்கக்கூடிய குருவையும் அவருடைய பிராப்தத்தில் லக்னம், லக்னாதிபதி, அவருடைய சந்திரன் நாமன்ற நட்சத்திரங்களுடைய தன்மைகளை வந்து ஆராயும் பட்சத்தில் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய வாரிசு, அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக எடுத்து சொல்லும் நாடி ஜோதிடத்தில். அது இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். ஒரு கிரகம் அடுத்தடுத்து தன்னுடைய தொடப்போட கிரகத்தினுடைய பலம், அதனுடைய வலிமை, அதனுடைய பலம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த கிரகத்தின் மூலியமாக, அந்த காரத்துவத்தின் மூலியமாக இந்த வாழ்க்கையில, புவி வாழ்க்கையில வெற்றி பெறுவார். அதே பலமற்ற கிரகத்தை தொடும் பட்சத்தில் இந்த ஜாதகர் இல்லை ஜாதகி அந்த காரத்துவத்தின் மூலியமாக அந்த பிராப்தத்தை அவர் இழந்து விடுவார் என்றதை வந்து தெளிவாக எடுத்து சொல்லும். அதுதான் நாடி ஜோதிடம். அது எத்தனையோ நாடி இருக்குது, ராஜ நாடி இருக்குது, பிருகுநந்தி நாடி இருக்குது, சுகர் நாடி இருக்குது, எத்தனையோ முறைகளில் இருந்தாலும் ஒரு கிரகங்கள், அதாவது ஜோதிடங்கள் வந்து முதல்ல கற்றுக்கும் போது கடல் மாதிரி இருக்கும். அதை வந்து பழக்க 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 அனுபவங்கள் வர வர அதை எளிமையாக்கி கொடுக்கறது தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் செய்து நமக்கு கொடுத்த அந்த பொக்கிஷம். இதை விட ஆதிகால பாரம்பரிய முறையை வந்து அற்புதமாக என்னுடைய குருநாதர் வந்து அவர் லக்கணத்தையும் சந்திரனுடைய லக்கண புள்ளியும் கேட்டாலுமே அவர் அவருக்கு வந்து பலனை வந்து எளிமையாக எடுத்து சொல்லுவார். அது அந்த பிராப்தம்லாம் வந்து அது இறைவன் கொடுத்த வரம். அது எப்படின்னா, அது வந்து ஆதிகால பாரம்பரியத்தில் எப்படி வந்து எப்படி பலன்கள் எடுத்து சொன்னாங்க. அது வந்து கிரேதா, திரேதா, தோபரா, கலி 4 யுகத்துக்கும் அது வந்து சமமாக பொருந்தும். அது வந்து ஒரு விதமான விதிமுறைகளில் வந்து என்னுடைய குருநாதர் சொல்லுவார். ஆனால் நான் வந்து சுகர்நாடி முறையில் இந்த ஜாதகத்தை, இந்த ஜாதகியினுடைய தன்மையை நான் விளக்கியிருக்கேன். இந்நாள் வரைக்கும் அவங்க பிறப்பு எடுக்கும் பொழுது வந்து சனி தசை, இப்போ போகிற தசை வந்து நடப்பு தசை வந்து சுக்கிர தசை, புதன் புத்தியில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர்களுடைய பிராப்தம் இவ்வளவுதான்றதை வந்து முழுமையாக எடுத்து சொன்ன பிறகு அவர்கள் வந்து இயல்பான வாழ்க்கைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் முதல்ல வந்து வீடியோவில் வந்து இந்த மாதிரி போர்டு வச்சு விளக்கமாக சொல்கிறதுக்குண்டான தன்மையை இப்போ தான் போட்டிருக்கோம். இது வந்து என்ன விஷயத்துக்காகனா, வீடியோ வந்து எதிர்காலத்தில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, பார்த்துட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீடியோ அந்த ஜோதிடத்தில் வந்து ஆர்வம் உள்ளவர்கள், இப்போ பாதி ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருக்கிறாங்க எல்லாருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைய கலியுகத்தில் வந்து டிஜிட்டல் உலகத்தில் வந்து மொபைலைசேஷன் வந்து வந்துடுது. அதாவது திரையை தொட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு மனிதன். அது மாதிரி தன்மையில் வந்ததுனால இன்றைக்கி நிறைய வந்து 50% மேலே வந்து எல்லா வாடிக்கையாளர்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இது புரியும் பட்சத்தில் எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். பிடிச்சிக்கும் பட்சத்தில் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்றுவார்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.